பிரபல ஜோதிடரிடம் ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வேண்டுமா? குறைந்த விலையில முன்பதிவு செய்து வீட்டிலிருந்தே தொலைபேசி மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு காண முடியும். மேலும் பிறந்த தேதி, நேரம், ஊர் அனைத்தும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் மட்டும் போதும். உங்கள் கேள்விகளுக்கு நாங்கள் ஃபோன் செய்து பலன்கள் சொல்வோம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பதிவை தாங்க பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் மாதங்களில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த மாதமாக பார்க்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் சிறப்பான பலன்கள் அடைவதற்கு ஒரு முக்கியமான 3 பொருட்கள் வாங்கினாலே போதுங்க, நமக்கு அந்த மாதம் நிறைய பணவரவானது ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் அந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை மட்டுமே பெற்றுக் கொடுக்கும். அந்த வகையில் முக்கியமான வாங்கக்கூடிய 3 பொருட்கள் என்னென்ன, மேலும் வழிபாடுகள் எப்படி இருக்க வேண்டும், என்னென்ன விஷயங்கள் நம்ம மார்கழி மாதத்தில் செய்யக்கூடாது, செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி முக்கியமான தகவலை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோங்க. மேலும் இந்த தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நீங்களும் இதை பார்த்து பயன்பெறலாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு மகாலட்சுமி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் மகாலட்சுமி அம்மனுக்கு போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க பொருளானது ஒரு அரிய வகை பொருளாகவே சொல்லலாங்க. அதாவது இந்த பொருளுடைய பேர் பஞ்சகாவிய விளக்கு. இந்த விளக்கை நம்ம வீட்டில் பயன்படுத்துகிறோன்னா பலவிதமான நன்மைகள் நமக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே நீங்கள் ஹோமங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுலேயுமே ரொம்ப சக்தி வாய்ந்த ஹோமம் அப்படின்னு பார்த்தா 3 சொல்கிறாங்க. அதாவது கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், சத்ர சம்ஹார ஹோமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 3 ஹோமம் தான் ரொம்பவே சக்தி வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. வீட்டில் ஹோமம் செய்வதற்கு இணையான பலன்களை கொடுக்கக்கூடியது தான் இந்த பஞ்சகவ்ய விளக்கு. வீட்டில் பஞ்சகவ்ய விளக்கு தீபம் ஏற்றும் பொழுது அதிலிருந்து வரும் புகையின் வாசம் ஹோமத்திற்கு வரும் வாசத்திற்கு நிகரானதாகவும் சொல்கிறாங்க. பஞ்சகாவிய விளக்கிலிருந்து வரும் புகை வீடு முழுவதும் பரவ செய்து வீட்டில் இருக்கும் எல்லா எதிர்மறை ஆற்றல்களும் வெளியேற்றி பணப்புழக்கத்தை நமக்கு அதிக அளவில் சேர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த பஞ்சகாவிய விளக்கானது பசுவில் இருந்து கிடைக்கும் பால், நெய், கோமியம், தயிர், சாணம் ஆகிய முக்கியமான 5 பொருட்களால் இந்த விளக்கானது செய்யப்பட்டிருக்கு. உங்களுக்கும் இந்த விளக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க கான்டாக்ட் நம்பருக்கு மறக்காமல் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தேவையான விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஆர்டர் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. நல்ல பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.
காலம் காலமாக பின்பற்றி வரக்கூடிய முக்கியமான முறைதான் மார்கழி மாதம் முதல் நாள் இன்று அனைவருடைய வீட்டில் வந்து அதிகாலையில் எழுந்து வீட்டினுடைய வாசல்ல எல்லாம் சுத்தம் செய்து கோலமிட்டு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வது வழக்கத்தில் ஒன்றாக தான் இருந்துட்டு வருதுங்க. அதாவது மார்கழி மாதம் முதல் நாளே இது போன்று செய்வதால் நம் தேவர்களையும் முன்னோர்களையும் வந்து வணங்கி அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைப்பதற்கு ஒரு வழியாக தான் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த மாதத்துடைய முதல் நாளில் செய்யக்கூடிய இன்னும் சிறப்பான விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதே போல் சைவர்கள் என்ன பண்ணுவாங்க இந்த மார்கழி மாதத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பாவை வந்து பாடிக்கிட்டு இருப்பாங்க. அதாவது காலையிலேயே பாடி அந்த பாட்டு ஒவ்வொரு பாட்டும் முடியும் பொழுதும் முடிவில் வந்து சங்கு அல்லது ஊதிக்கொண்டு ஆலயங்களுக்கு வந்து செல்வாங்க. அது மட்டும் இல்லாமல் விஷ்ணு ஆலயங்களில் பொறுத்த வரைக்கும் மார்கழி மாதம் முழுவதுமே திருப்பாவை பாடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்குங்க. மேலும் பெருமாள் ஆலயங்களிலும் தினந்தோறும் வந்து திருப்பாவை வந்து பாடிக்கொண்டு தான் இருப்பாங்க. பஜனை எல்லாம் படிப்பாங்களா. ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. அதிகாலையில் 4:30 மணியில இருந்தே 6:30 மணி வரை பக்தி மையமாகவே அந்த பெருமாள் கோவிலில் காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி சிறப்பு வாய்ந்த ஒரு மாதமாகவே மார்கழி மாதம் இருந்துட்டு வருதுங்க. மேலும் மார்கழி மாதத்தை மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இந்த மாதத்தில் உடைய முதல் நாளில் தான் அனைவருமே அதிகாலையில் இருந்து எழுந்து விட்டு வாசலில் கோலம் போட்டு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வாங்க. தவறாமல் இந்த மாதத்தில் மாதம் முழுவதுமே நீங்கள் வீட்டு வாசலில் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாங்க. அது உங்களுக்கு இன்னும் விசேஷமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும் வகையில தான் இந்த மார்கழி மாதம் முதல் நாள் உங்களுக்கு அமையப்பெறும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மார்கழி மாதம் முதல் நாள் ரொம்ப ரொம்ப உன்னதமான நாள் மட்டுமல்லாமல் இறை வழிபாடு செய்வதற்கு ஏற்றமான மாதமாகவும் ஏற்றமான நாட்களாகவும் சொல்லப்படுகிறது. அன்றைய தினத்தில் நாம் வாங்கக்கூடிய முக்கியமான 3 பொருட்கள் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வகையில் நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் மற்றும் குங்குமம் தாங்க. பொதுவாகவே மங்களகரமான பொருள் என்றாலே அனைவருடைய நினைவுக்கும் முதல்ல வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மஞ்சள் மற்றும் குங்குமம் தான். இந்த மாதத்தினுடைய முதல் நாளன்று மஞ்சள் மற்றும் குங்குமம் வாங்கி வந்து நம்மளுடைய வீட்டில் வழிபாடு செய்வதால் வீட்டில் மங்களமானது ஏற்படும். அதே போல் சுபிக்ஷமும் நிறைந்து காணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த வருஷத்தில் மார்கழி 1ஆம் தேதியானது ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கு. அதனால் இது ஆதித்யனுக்கு உரிய நாளாக சொல்லப்படுது. அதாவது ஆதித்யன் அப்படின்னு சொல்லக்கூடிய பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது சூரியனை தாங்க குறிக்குது. அதே போல சூரியனுக்குரிய நாளாக ஞாயிற்றுக்கிழமை இருப்பதால் அவருக்கு உரிய நிறமான மஞ்சள் மற்றும் சிவப்பு, அதோடு சேர்ந்து மஞ்சள் குங்குமம் வாங்கி வந்து வழிபாடு செய்வது சூரியனை வழிபாடு செய்வதற்கு சமமாகவே பார்க்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவதா பார்க்கக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா அது என்ன அப்படின்னா உப்பு தாங்க. அதாவது கல்லுப்பு. கல்லுப்பு பொதுவாகவே மகாலட்சுமி அம்சம் நிறைந்த ஒரு பொருளாக பார்க்கப்படுது. மேலும் ரொம்ப ரொம்ப மங்களகரமான பொருளாகவும் வீட்டில் பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு விஷயமாகவும் இந்த கல்லுப்பு சொல்லுவாங்க.
அனைவருமே கல்லுப்பு வழிபாடு செய்வது நமக்கு நன்மைகளை பல ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளிக்கிழமை அன்று கல்லுப்பு தீபம் ஏற்றினால் மகாலட்சுமி தாயாரின் வழிபாடு செய்து வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான விஷயங்கள், அதாவது கெட்ட விஷயங்கள் அனைத்துமே கூடிய விரைவிலேயே நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நெருக்கடியான காலகட்டங்களிலும் உங்களுக்கு கண்டிப்பாக பண உதவிகள் தானாகவே கிடைப்பதற்கு இந்த மகாலட்சுமி அம்மன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. மேலும் மகாலட்சுமி தாயார் விஷ்ணு பகவானுடைய தேவதையாக பார்க்கப்படக்கூடியவங்களா இருப்பதால, அது மட்டும் இல்லாமல் விஷ்ணு பகவானுடைய மார்பில் வந்து குடிக்கொண்டு இருக்கக்கூடியவங்களாகவும் இந்த மகாலட்சுமியும் சொல்லப்படுறாங்க. அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாருடைய அருளாசி நமக்கு கிடைப்பதற்காக கல்லுப்பை வாங்கி வந்து வழிபாடு செய்ய வேண்டும். அதுவும் மாதத்தினுடைய முதல் நாளன்று கல்லுப்பு வாங்கி வந்தால் இன்னும் விசேஷமான பலன்களை நம்ம கூடிய விரைவில் நமக்கு அவங்க பெற்று கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் மூன்றாவதாக முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு மூன்றாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை. கோதுமையை வாங்கிட்டு வந்து நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாம். இது வந்து நல்ல பலன்களை நமக்கு சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது இனிப்பான பலகாரங்களாக இருந்தாலும் கூட பரவாயில்ல, அந்த வழிபாடு முடிந்ததுக்கப்புறம் அந்த இனிப்பான கோதுமை பலகாரத்தை மற்றவர்களுக்கு தானமாகவும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா காக்கைக்கு குருவிகளுக்கு உணவாகவும் கொடுக்கலாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இல்லை என்றால் நீங்களே கூட அந்த உணவை வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. நான்காவதாக வாங்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் தாங்க. அந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை உங்களுடைய வழிபாட்டில் இருக்கக்கூடிய சுவாமிகளுக்கு பயன்படுத்தி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா சுபிக்ஷம் கூடிய வரவில்லை கிடைக்குங்க. அதாவது பொதுவாகவே நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அதாவது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு எனர்ஜி, ஒரு நிறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தெய்வத்திற்கு உரிய நிறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோமா சிவப்பு, மஞ்சள், பச்சை அதுதாங்க. அந்த வகையில் மஞ்சள் நிற பூக்களை நீங்கள் தெய்வங்களுக்கு வழிபாடுகளில் பயன்படுத்துனீங்க கண்டிப்பாகவே அந்த கடவுள்கள் அனைவருமே உங்களுக்கு நல்ல பலன்களையும் சிறப்பான வளத்தையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் தடுத்து வைப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த மாதம் முழுவதுமே திருப்பதியில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் கோவிலில் சுப்பிரபாதம் பாடுவதற்கு பதிலாக திருப்பாவை, அதாவது ஆண்டாளுக்குரிய திருப்பாவை தான் பாடுவார்களாம். அந்த அளவுக்கு ஆண்டாளுடைய திருப்பாவை ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த மாதத்தில் வரக்கூடிய எல்லா விதமான பெருமாள் கோவில்களிலும் சுப்பிரபாதத்திற்கு பதிலாக திருப்பாவை தாங்க பாடுவாங்களா. இது போன்ற உங்களது வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களில் தினந்தோறும் மார்கழி மாதத்தில் திருப்பாவை நீங்கள் கேட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ சொன்ன ட்ரிக்ஸ் எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் மார்கழி 1ஆம் தேதி அன்று, அதாவது நாளைக்கு இந்த வழிபாட்டை செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள், மன கஷ்டங்கள், மேலும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே கூடிய விரைவில் அந்த இறைவன் உங்களுக்கு நிகழ்த்தி வைப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள்.
மேலும் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகாலட்சுமி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி அம்மனுக்கு போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. இந்த நிமிடம் நீங்கள் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் பொழுது கண்டிப்பாகவே உங்களுக்கு அந்த அம்மனின் அருள் கூடிய வரவில் கிடைக்கப்பெற்று நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை நிச்சயமாக நடத்தி வைப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.